வீடு ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஆறாயிரரூவா. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கீழ் வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை ரிசர்வ் லைனுக்கு பக்கத்தில் வரும். ஆத்திகுளம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி வீடை முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு இருபத்தொம்பது ரூபா வரும். கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. வாடகை ஆறாயிரரூவா. லொக்கேஷன் வந்து ஆத்திகுளத்துக்கு பக்கத்தில் வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். கீழ் வீடு ரெண்டு பெட்ரூமோடு இருக்குது.